பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் கானத் இல்லா சைஹத்தம் வாஹிதத்தன் ஃபைதாஹும் ஜமீஉ லதைனா முஹ்தரூன். சூரா யாசீனுடைய ஐம்பத்தி மூன்றாவது வசனம். அல்லாஹ் இந்த சூரா யாசீன்ல இந்த ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் மனிதர்களை நாம் ஒன்று சேர்ப்பதற்காக வேண்டி பெரும் ஒரு சத்தத்தை கூட்டினால் போதும், அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். வேறொன்றும் அவர்களுக்கு செய்ய வேண்டியதில்லை. இன்கானத் இல்லா சைஹத்தம் வாஹிதத்தன், ஒரே ஒரு சத்தம் மட்டும் இருந்தால் போதுமானது. அந்த ஒரு சத்தம் வரும் பொழுது ஃபைதாஹும் ஜமீஉ லதைனா முஹ்லரூன், அல்லாஹ்வுக்கு முன்னால் எல்லோருமே ஒன்று சேர்க்கப்பட்டு விடுவார்கள். அல்லாஹ்வுக்கு முன்னால் எல்லோருமே ஒன்று திரட்டப்பட்டு விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சத்தம் அவர்களுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த காபிர்கள் அந்த மாதிரி ஒரு பயங்கரமான மஹ்ஷருடைய அந்த நிலவை பார்த்ததற்கு பின்னால், அந்த நிலைமையை பார்த்ததற்கு பின்னால் பயம் கொண்டவர்களாக, அச்சம் கொண்டவர்களாக, ஏன் இந்த நிலைமைக்கு நாங்கள் ஆளாக வேண்டும், நாங்கள் இருந்த நிலைமையிலே நாங்கள் உறங்கிக் கொண்டிருப்போமே என்பதாக அவர்கள் சொல்லுவாங்க. ஆனால் அல்லாஹ் சொல்லுவான், அவர்களை ஒன்று திரட்டியது என்பது ஒரே ஒரு சத்தத்தை கொண்டுதான், ஒரே ஒரு முழக்கம்தான். அந்த ஒரு முழக்கத்தின் மூலமாக அவர்கள் எல்லோருமே அல்லாஹ்வுக்கு முன்னால் ஒன்று சே ஒன்று சேர்க்கப்பட்டு ஒன்று திரட்டப்பட்டு விடுவார்கள். அல்லாஹுக்கு முன்னால் ஒன்று திரட்டப்படுதல் என்பது மஹ்ஷருடைய வெளியாக இருக்கும், மஹ்ஷருடைய நிலைமையாக இருக்கும். அல்லாஹ் அந்த மஹ்ஷர் என்கிற மிகப்பெரிய அந்த பெரும் வெளியிலே மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி விடுவான். இதுதான் கியாமத்து நாளுடைய முக்கியமான நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆரம்ப நிகழ்வு, முக்கியமான நிகழ்வும் இதுதான். உலகத்துல அவர்கள் இறைவனை ஏற்றுக்கொள்ளாமல் மறுத்தவர்கள் அல்லது பாவம் புரிந்தவர்கள் எல்லோருமே மஹ்ஷர்ல ஒன்று சேர்க்கப்படுவார்கள். அப்படி ஒன்று சேர்க்கப்படக்கூடிய அந்த நேரத்துல தான் மக்கள் பயம் கொண்டு, பீதி கொண்டு, அச்சம் கொண்டு இருப்பார்கள். இன்றைக்கு பார்க்கிறோம் அல்லவா, ஏதாவது ஒரு வழக்கிலே அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனையிலே ஏதாவது ஒரு வில்லங்கத்திலே மாட்டிக்கொண்டால் கோர்ட்டுக்கு முன்னாலேயோ அல்லது போலீஸுக்கு முன்னாலேயோ அல்லது மற்ற அதிகாரிகளுக்கு முன்னாலேயோ நிற்கும் பொழுது எப்படி பயந்து கொண்டு பயப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அதை விட பன்மடங்கு பல ஆயிரக்கணக்கான மடங்குகள் அச்சமுள்ளவர்களாக அல்லாஹுக்கு முன்னால் நிற்பார்கள். மஹ்ஷருடைய அந்த வெளி என்பது எல்லோரும் தன்னை தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்கும். அடுத்தவர்களை பார்க்க முடியாத ஒரு நிலை, அடுத்தவர்களுடைய நலனிலையும் அடுத்தவர்களுடைய கெடுதியிலையும் தன்னுடைய பார்வையை செலுத்த முடியாத ஒரு நிலை அங்கு இருந்து கொண்டிருக்கும். எல்லோருடைய கண்களும் அல்லாஹுவை நோக்கியே இருந்து கொண்டிருக்கும். யாருக்கு என்ன தீர்ப்பு வழங்கப்படும் என்கிற எதிர்பார்ப்புகளோடு அங்கு இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை, அதுதான் மஹ்ஷருடைய நிலை என்பது. உலகத்துல பல இடங்கள்ல, பல காலங்கள்ல, பல நேரங்கள்ல இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் சின்ன சின்னதாக நிகழ்ந்திருக்கும். ஆனால் இதுதான் மிகப்பெரிய சம்பவம். அந்த அல்லாஹுக்கு முன்னால் எல்லோரும் மண்டியிட்டு அல்லாஹுவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலை என்பது பயங்கரமான ஒரு நிலையாக இருக்கும். உலகத்துல வாழ்ந்த சொந்த பந்தங்கள் தெரியாது. அதே போல நபிமார்களுக்கு எல்லா நபிமார்களும் உம்மத்தை அவர்கள் பார்க்க மாட்டார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர. எல்லோருமே தன்னுடைய நஃப்சு நஃப்சு என்பதாகத்தான் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் உம்மத்தி உம்மத்தி என்பதாக சொல்வார்கள். அந்த மாதிரி ஒரு நிலைமைதான் மஹ்ஷருடைய நிலை. அல்லாஹ் அந்த நிலைமையை உண்டு பண்ணுவதற்கு ஒரே ஒரு சத்தத்தை கொண்டு அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவான். ஒரே ஒரு முழக்கத்திலே அவர்கள் ஒன்று கூடி வருவார்கள். இது ஒரே ஒரு முழக்கம், ஒரே ஒரு சத்தம் என்பதனுடைய அர்த்தம் என்னவென்றால், கண் இமை மூடி திறப்பதற்கு முன்னால் அது அழிந்துவிடும் என்பதனுடைய அர்த்தம் தான் ஒரே ஒரு சத்தம் என்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மஹ்ஷருடைய வெளியை பற்றி நிறைய சொல்லி காட்டுகிறார்கள். உலகத்துல ஒரு மனிதன் எதற்கு பயப்படுகிறானோ இல்லையோ, ஆனா இந்த மாதிரி ஒரு கியாமத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மஹ்ஷருடைய நிலைமையை பார்த்து நிச்சயமாக அஞ்ச வேண்டும். அதை கேள்விப்படக்கூடிய மனிதன் அஞ்சாமல் இருப்பதற்கு அவனுக்கு என்ன நேர்ந்தது என்பதாக சொன்னார்கள். ஆக மஹ்ஷருடைய நேரம் என்பதும் அந்த வெளி என்பதும் மனிதர்களுக்கு பயத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதை உண்டு பண்ணுவதற்கு அல்லாஹ் ஒரே ஒரு சத்தத்தை ஏற்படுத்தினால் மக்கள் எல்லாம் அல்லாஹுக்கு முன்னால் ஒன்று சேர்க்கப்பட்டு விடுவார்கள். அதைத்தான் அல்லாஹ் இந்த ஆயத்துல இன்கானத் இல்லா சுய்ஹத்தம் வாஹிதத்தன், ஒரே ஒரு சத்தத்தை கொண்டு நாம் ஏற்படுத்தி விடுவோம். அப்படி அந்த சத்தம் வரும் பொழுது ஃபைதாஹும் ஜமீஅ உள்ளதை அல்லாஹுக்கு முன்னால் எல்லோருமே, எல்லா மனிதர்களும் அல்லாஹுக்கு முன்னால் முஹ்லரூன், நிறுத்தாட்டப்பட்டு விடுவார்கள். அவர்கள் எல்லோருமே வந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் அல்லாஹ் மனிதர்களை எழுப்புவான். அதுதான் கியாமத் நாள், அதுதான் மஹ்ஷருடைய நிலை, அதுதான் கேள்விகளுக்குனுடைய நாள், அதுதான் தீர்ப்பு அளிக்கக்கூடிய நாள், அதுதான் எல்லாருக்கும் வெகுமதி தரக்கூடிய நாளாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட அந்த நிலைமையிலே அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வெற்றியை தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.